நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ளூ பிக்ஸ் அந்த சேனலை வச்சுட்டு இருந்தாரு. இப்ப அதை விட்டுட்டு யானை கட்சியில போய் சேர்ந்திருக்க மலிக்ஸ் அவரை தான் நம்ம வந்து இப்ப சந்திச்சிருக்கோம். வாங்க அவர் கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஒரு ரெண்டு சின்ன திருத்தம்.
சொல்லு.
ப்ளூ பிக்ஸ்ன்ற சேனல் ஏற்கனவே ரன் ஆகிட்டு இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ
ஸோ அதனால் அந்த சேனல் பேர் என்ன யூஸ் பண்ணணும்னா ஆரஞ்சு பிக்ஸ், காவி பிக்ஸ், காவி பிக்ஸ் கலிக்ஸ்,
ஓகே, காவி காவி பிக்ஸ் கலிக்ஸ். ம் ஆ ஓகே ஆ
காக்கா அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா எங்கள் தலைவருக்கு பிடிச்சது காக்கா, புரிஞ்சுதுங்களா?
ஆ ஓகே ஓகே.
அதனால நாங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, காவி பிக்ஸ் கலிக்ஸ்னு வச்சுக்கோங்க. இன்னொரு திருத்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் என்னமோ வேற ஏதோ எனக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்தீங்க,
சார் யானை கட்சியில சேர்ந்தவர்.
ஏன் அது வேணாம். அது வந்து நான் பகுஜன் சமாஜ்ன்றவாங்க, அது வேண்டாம் ப்ளீஸ், அது வேண்டாம்.
ஓகே ஓகே.
நீங்கள் வந்து Okay, that is whistle மடக்கு மடக்கு ஊதி அந்த கட்சி அப்படி கூட அப்படி கூட சொல்லிக்கோங்க.
அப்ப அணில் கட்சின்னு சொல்லிடலாமா? okay ஓகே. ஆ மடக்கு ஊதிகள் கட்சி.
பட் அவதூறுகளை பரப்பாதீங்க என்றைக்குமே. ஆ ஓகே, ம் சரி, ஓகே, சொல்லுங்கள் மேடம்.
இல்ல சார், சாரி சார் சாரி உங்க முன்னாடி நான் பரப்ப முடியுமா சார்? ஓகே, போயிடலாமா சார்?
ம்
இப்ப சேலத்துல உங்க தலைவர் தளபதி விஜய் வந்து பேசியிருக்காரு. அவ அந்த முதற்கட்ட பார்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்கள் தலைவர் பேசுகிறத பார்த்து உலக நாடுகளே பயப்படுது.
ம் உலக நாடு
முக்கியமாக தமிழ்நாடு திமுக அரசு பயப்படுது. அந்த வீடியோலாம் பார்த்துட்டு ஒரு நாள் முழுக்க சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க, சாரி மிரண்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. என்னடா இவ்வளோ கோமாளி மாதிரி, சாரி இவ்வளோ கோமா பேசுறாருன்னு மிரண்டிருக்காங்க.
சார், நீங்க ஒரு மூத்த ஜேர்னலிஸ்ட், நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு சேனல்ல பேசுறீங்கன்னா நீங்க ஆதாரத்தோட பேசணும் தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இல்லை இல்லை மேடம், நீங்கள் மறுபடியும் வந்து பாருங்க, நான் மூத்த ஜேர்னலிஸ்ட்டுன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார், இந்த நரைச்சு போயிருக்கு, தாடிலாம் நரைச்சு.
அப்படிலாம் நீங்கள், நான் மூத்த ஜேர்னலிஸ்ட்லாம் கிடையாது. நீங்கள் வந்து அப்படி என்னை தயவுசெய்து என்னை அப்படி பண்ணாதீங்க. நான் ஜேர்னலிஸ்ட் கிடையாது, நான் அரசியல்வாதி, புரியுதுங்களா? நான் இப்போ அரசியலுக்கு வந்துட்டேன், அதனால என்னை அப்படி பட்டம் கட்டாதீங்க. ரெண்டாவது, நான் ஆதாரத்தோட பேசுவேன். நீங்கள் எந்த வீடியோவில் எனக்கு ஆதாரத்தோட நான் பேசியிருக்கேன் சொல்லுங்கள்?
இல்ல சார், நல்ல ஆதாரத்தோட
ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய டேட்டாஸை ஈஸியாக பிரிண்ட் அவுட் எடுத்து அதை கையில் வச்சுக்கிட்டு நான் பேசுவேன். நான் நான் ஆதாரத்தோட பேசுவேன்னு என் மேலே அவதூறு தெளிக்காதீங்க. இது எனக்கு மன வருத்தமாக இருக்குது. அப்புறம் நான் ஒரு கோடி நஷ்டஈடு கேட்பேன்.
இல்ல, நிறைய பேர் அப்படிதான் நம்பிட்டு இருக்காங்க. நீங்க பாயிண்ட் டு பாயிண்ட் பேசுறது, அந்த பேப்பர் பேப்பர் கையில வச்சிருக்கிறதுனால.
அது வேற வேற சேனலோட பிரிண்ட் அவுட்டுமா, கார்டோட பிரிண்ட் அவுட்டுமா, அதை நாங்கள் வந்து அதில் கா அதெல்லாம் நீங்கள் வந்து கேட்காதீங்க, அவதூறு பரப்பாதீங்க. எங்கள் தலைவரை வந்து இன்னைக்கு பேசுனதை பார்த்து எல்லாரும் மிரண்டு போயிருக்கிறாங்க.
ம்
நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு சைடு பார்க்குறீங்க, ஒரு சைடு பார்க்கும்போது அது எப்போவுமே தப்பாக தான் இருக்கும்.
ம்
இன்னொரு சைடு பாருங்க, அப்போ எல்லாமே நீங்கள் டபுள் சைடு பார்க்கணும்.
ம்
நான் ஏன் இப்படி ஆஃப் வச்சுருக்கேன்?
ம்
கெட்டப் இந்த பக்கம் இருக்குது, அதனால அதனால டபுள் சைடு பாருங்க எப்போவுமே.
ம் ஓகே சரி சொல்லுங்க. சேலம்ல அவர் ஏன் அப்படி பேசினாரு, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
குடிதான் இது, தண்ணி, அவ்வளோ தாகம், வெறி, இந்த தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு தாகம், அவர் தீராத ஒரு தாகம், அவ்வளோ தாகத்தில் அவர் வந்து வெளிப்படையாக பேசியிருக்காரு, புரியுதுங்களா?
என்ன சார்? ம்
எந்த லூசு பையனாவது தொண்டர்களை இன்னும் அதிகமாக வீடியோ போடுங்கன்னுவாங்களா? எங்கள் தலைவர் சொல்றாருன்னா அவர் அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நார்மலைஸ் பண்றாருன்னு அர்த்தம், புரியுதுங்களா?
ம் ம்
அது மட்டும் இல்லை, அவர் வேற என்ன பேசினார் சொல்லுங்க?
சார், அவர் சொல்லியிருக்காருல, நான் வந்து உங்களுக்கு நீதி குடுக்கலான்னு நினைச்சேன், ஆனா இப்பதான் எனக்கு தெரியுது தமிழ்நாட்டு ப- மக்கள் பக்கம் நின்னு நீதி கேட்கணும்.
ஆமாங்க, he's is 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 பாவங்க, is a விக்டீம்ங்க. அவரை பா பின்ன அவர்கிட்ட போய் ஒன்றரை கோடி ஃபைன் போடுறீங்க.
ஏ எதனால விக்டிம்
மக்களுக்காக பேச வந்தவருக்கு ஒருத்தருக்கு ஒன்றரை கோடி ஃபைன் போடுவீங்களாங்க? பாவமா இல்லையாங்க உங்களுக்கு அவரை பார்த்தா?
சார்? வருமானத்தை மறைச்சா ஃபைன் போட தானே சார் செய்வாங்க.
ஏங்க நீங்க இப்ப நீங்க என்ன எனக்கு எனக்கு நான் கூட தான் சேனல் நடத்துறேன். நான் வருமானத்தை வெளியே காட்ட முடியுமா? பக்க சார்பு இல்லாம நடத்துறோம் கொடுங்கன்னு காட்ட முடியுமா? சில விஷயங்கள் காட்ட முடியாதுங்க.
நீங்க என்னைக்கோ ஒரு நாள் மாட்டுவீங்க சார், அதுக்காக மாட்டினா உங்களை விட
அதுக்கு தான் நான் மாட்டக்கூடாதுன்னு தான் இப்ப கட்சிக்கே போய் சேர்ந்திருக்கேன். என் மேல எஃப்ஐஆர் இப்ப என்னை கைது பண்ணா தவெக தொண்டர்னு சொல்லு, தவெக தாவேகாவை ஒடுக்கும் திமுக அரசுன்னு வருமா?
கண்டிப்பா.
இல்ல ஃபெலிக்ஸ் கைதுனா நம்ம சவுக்கு சங்கரை பார்த்துட்டேங்க, உஷாராயிட்டேன் நானு, ஆஹா ரைட்ரா, இனிமே நம்ம வண்டி அப்படி போகக்கூடாது அப்படின்னு நான் உஷாராயிட்டேங்க.
ம்.
புரியுதுங்களா? இப்ப நான் டக்குன்னு உட்காந்துட்டேன், அவ்வளவுதான். நீங்க அந்த சேஃப் ஜோன் எங்க தலைவருக்கு இல்லை.
இப்ப ஆக மொத்தத்துல நீங்க என்ன தப்பு பண்ணி அதுக்கு கைதானாலும் இல்ல ஆக்ஷன் எடுத்தாலும் மொத்த பழியும் திமுக மேல.
திமுக அரசு திமுக அப்படின்னு போட்டுருவோம்.
சரி.
ஏன்னா கரூர் ஸ்டாம்பேட் நடக்கும்போது மொத மொத விஷத்தை கக்குனதே நான் தான்.
ம்
ஒருவேளை ஸ்டாம்பேடா இருக்குமோ, சதி பண்ணிட்டாங்க, கொண்டுட்டாங்க, மூவாயிரம் மூணு பேரு நாலு பேருன்னு பத்த வச்சதே நான் தான். ஆனா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அது வேற.
ம்.
ஆனா பத்த வச்சது நான் தான். அந்த மாதிரி கேவலமான அருவருப்பான வேலையெல்லாம் நான் தொடர்ந்து செய்வேன்.
இப்ப நீங்க கரூர்னு சொன்னதுனால நான் கேக்குறேன், விஜய் களத்துக்கே வரல, வந்ததுக்கே வந்து ஐம்பது உயிர் போயிடுச்சு, இதெல்லாம் என்ன சார்?
நீங்க தியாகிகளை கொச்சப்படுத்துறீங்க.
நானா
அவங்கெல்லாம் இந்த கட்சிக்காக இன்னுயிர் நோக்க தியாகிகள்.
சார்? நானா கொச்சப்படுத்துறேன்?
ஆமாங்க, களத்துக்கே வரல அஞ்சு பேர் ஐம்பது பேர். நீங்க ஏன் இந்த மத்த கட்சியில ஏங்க ஐம்பது பேர் சாகல?
ஏன்னா அவங்க கரெக்டா நடத்துறாங்க கூட்டத்தை.
அது எப்படிங்க அப்ப இந்த கட்சியில மட்டும் நடக்கும்?
ஏன்னா இங்க வந்து நிர்வாக திறமை இல்ல.
இல்லைங்க, எல்லாமே சதிங்க, எல்லாமே திட்டமிட்ட சதிங்க. அது எப்படிங்க ஒரு கட்சியில மட்டும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்?
சரி, அப்படி பார்த்தா பிஜேபிக்கும் திமுகவுக்கும் ஆகவே ஆகல. பிஜேபி தமிழ்நாட்டுல கூட்டம் நடத்திட்டு தான் இருக்கு, ஏன் அங்கெல்லாம் சாகல அங்கெல்லாம்?
அவங்க ரெண்டு பேரும் இன்டர்லிங்கா இருக்கலாம் இல்லைங்க. எங்க கட்சி பாவங்க, எங்க கட்சியில நாங்க பாருங்க, நாங்க இவ்வளவு பிளான் பண்ணிலாம் பண்றோம், ஆனாலும் உயிர் சேதமாகுதுன்னா ஏதோ நடக்குதுங்க. எனக்கு அதுதாங்க எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. ஏ
இப்படியே கான்ஸ்பிரசி தியரி பேசிட்டே தான் இருப்பீங்க கடைசி வரைக்கும்.
ஆமா ஆமா, பின்ன அதெல்லாம் இல்லைங்க.
ம்.
நாங்க பாவம், நாங்க பாவம்.
ம்.
நீங்க எங்கிட்ட இப்ப ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட கம்யூனிகேஷன் துறை என்கிட்ட கொடுங்க, நான் நிலையா நிப்பாட்டி காட்டுவேன்.
நீங்க நிறைய முதல்ல உங்க சேனல் நிறைய நிக்குதா?
ஆமா, என் பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன், என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியல.
சரி, இப்ப தமிழ்நாடு அரசு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கு மக்கள் நலத்திட்டம், அதை எப்படி பாக்குறீங்க?
நான் கேட்குறேன், மொத மூவாயிரம் ரூபா கொடுத்தாங்க பொங்கலுக்கு.
ம் ம் ம்.
அதுல எல்லாருமே எங்க பசங்க ஜனநாயக டிக்கெட் எடுத்துட்டாங்க. எப்படி?
அதை நீங்க ஆப்பு வச்சிட்டீங்களே படம் ரிலீஸ் பண்ணாங்க.
நாங்க வைக்கலங்க, நாங்க வைக்கல, திமுக வச்சது, நாங்க வைக்கல.
ஆ
இப்ப மறுபடியும் ஐயாயிரம் கொடுக்க போறாங்க. எங்க தளபதி படமும் ரிலீஸ் ஆக போகுது.
ஆயிடுமா? நம்பிக்கை இருக்கா?
ஆயிடும் ஆயிடும். அதுக்குதான் இந்த இந்த ஐயாயிரம் கொடுக்குறாங்க. எங்க படத்தை பாக்குறதுதாங்க ஐயாயிரம் கொடுக்குறாங்க. வேற எதுக்கு இப்ப கொடுக்கணும் சொல்லுங்க? இப்ப வேற எதுக்கு கொடுக்கணும்?
அப்புறம் ஏன் சார் திமுக திட்டுறீங்க?
அது வேறங்க. இவங்க ஐயாயிரம் ரூபா கொடுத்தது வேற ஒரு நோக்கத்துக்கு. ஆனால் பாருங்க, அது எங்களுக்காக நாங்கள் படம் பார்க்கறதுக்காக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த அளவுக்கு நாங்கள் ஆகச்சிறந்த அறிவாளிகளாக நாங்கள் யோசிக்கிறோம். எங்களை மாதிரி ஒரு மடக்கு ஊதிகளை யாரும் பார்க்கவே முடியாது. நாங்கள் அந்த அளவுக்கு மடக்கி மடக்கி சூப்பராக கேள்வி கேட்டு நாங்கள் போகிறோம்.
ஏன் ஒரு வகையில சரி காசை வாங்கிக்கோங்க, ஆனா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா கூட ஒரு வகையில ஏதோ ஏத்துக்கலாம். காசையே வாங்காதீங்கன்னா அது என்னது பாருங்க, உங்க தொண்டர்கள்லாம் அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க வாங்காதீங்கன்னு. ஒரு பையன் எங்க அம்மாவை நான் அடிச்சிட்டேன்றதை பெருமையா பேசிட்டு இருக்கான். இதெல்லாம்
நீங்கள் அப்படி பார்க்குறீங்க. ஆனால் நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த அளவுக்கு ஒரு அரசியல் தலைவரை ஒரு தொண்டனால் விரும்ப முடியுமா?
ஆஹ்
நீங்கள் இவ்வளவு ஒரு பற்று வெறி கொண்ட ஒருத்தரை அதிமுக பார்க்க முடியுமா? You can you can see in D M K or B J P or Congress or else any other party. That is our party, T V K party. Vijay மேலே அவ்வளவு காதல், அவ்வளவு ஈர்ப்பு கொண்டதுனால தான் இன்னொரு பெண்மணி சொல்றாங்க, எனக்கு என் புருஷனை விட விஜய் தான் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. அதே இன்னொரு பையன் சொல்றான், எனக்கு என் பொண்டாட்டியை விட விஜய் அண்ணா தான் பிடிக்கும்ன்றான். அந்த அளவுக்கு அந்த தியரி உருவாயிருக்குங்க. நீங்க பாருங்களேன், இப்படி ஒரு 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 ஒர்க் அவுட் பண்ற ஒரு பர்சன்ஸை நம்மளால மீட் பண்ணவே முடியாது, சான்ஸே இல்லை.
நீங்க என்னதான் சேனல் சேனல் போய் உட்காந்து பேசினாலும் களம் வந்து ஆளுங்கட்சி பக்கம் தான் இருக்கு. மக்கள் வந்து ஆளுங்கட்சி கொடுக்குற நலத்திட்ட உதவிகளை தான் விரும்புறாங்கன்னு ஒரு டேட்டா சொல்லுது. அதை நீங்க
இல்லைம்மா, அது வந்து அது வந்து ஃபேக்.
ஃபேக்.
அது அது ஃபேக். நான் நாங்கள் வந்து க தனியாக ஒரு டேட்டா எடுத்தோம்.
ஆ
என்னோடய ஃப்ரெண்ட் பாண்டே மூலியமாக ஒரு சில டேட்டாஸ் எடுத்தோம்.
ம்
ஸோ எங்கள் டேட்டாஸை வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு. நாங்கள் நாங்கள் டேட்டாஸ் எடுக்கும்போது நாங்கள் என்றைக்குமே நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம். அந்த டேட்டாஸ் நாங்கள் அப்படி பிரித்து இப்படி பார்க்கும்போது forty eight to fifty two வரைக்கும் எங்களுக்கான சோர்ஸ் அங்கே இருக்குது அப்படின்னு எங்களுக்கு தெரியுது. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி ரீச் பண்ணுறோம். ஆனால் ஃபார்ட்டி எயிட் கீழே வராது. அப்போ ஃபார்ட்டி வந்தாலே எங்களுக்கு ஆட்சியை பிடிச்சிருவோம்.
ஜெயிச்சிருவீங்க. ம்
பட் ஆனால் எங்களுக்கு எயிட் அதிகமாகவே இருக்குது. எயிட் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் பாருங்கள், ஃபார்ட்டி எயிட்னா மெஜாரிட்டியில் தமிழ்நாடு வரலாறுல முதல் முறையாக டிவிக்கே ஆட்சி அமைக்கும். இதில் எந்த எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் நீங்கள் பாருங்கள், நாங்கள் ஃபிஃப்டி டூ எய்ம் பண்ணுறோம். ஆனால் ஃபார்ட்டி இருந்தாலே போதும். இதுதான் எங்களோட தியரி. இப்போ லூசு விஜய் அங்கிள் வந்து முப்பது தான் சொன்னாருன்னு நீங்கள் சொல்லலாம்.
சார் ம்
அவர் போன பிரச்சாரம் பண்ண இடத்த மட்டுமே சொன்னார். கோஸ்டல் கார்டெலாம் அவர் இன்னும் சேர்க்கலை.
ம்
எங்கள் தளபதி இன்னும் கோஸ்டல் கார்டு ஏன் போகலை, அதை தனியாக ரிவீல் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அது தனியாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டுவெண்ட்டி எயிட்டீன் அது ஆட் ஆகிடும். ஸோ நம்ம வந்து forty, fifty, fifty two, seventy two, eighty two, ninety two, one nought two.
ம் இல்ல உங்க கட்சியில என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க, உறுப்பினர்கள் இருக்காங்க, ஓட்டு வந்துரும், ரேஷன் கார்டுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு வந்துரும். அதே மாதிரி அதிமுக எங்களுக்கு ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்குங்கிறாங்க. இப்படி எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருந்தா தமிழ்நாட்டுல எத்தனை கோடி மக்கள் தான் இருக்காங்க, யாருக்கு தான் ஓட்டு போடுவாங்க?
மலேசியா எம்பசிலேருந்து போடுறாங்க, அமெரிக்காவிலேருந்து போடுறாங்க, கேரளாவிலேருந்து இப்போவே ப ஒரு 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 கோடி பேர் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் வந்து செ சென்னைக்கு மாற்றிருக்கிறாங்க ஆதார் கார்டு மூலியமா.
இங்கே வந்து மாற்றி நாங்கள் இங்கே ஓட்டு போடுறோம், அங்கே நாங்கள் பினராயி போட மாட்டோம், அப்படியே மாற்றுறோம். சென்னைக்கு வந்து வாடகைக்கு வீடு எடுத்திருக்காங்க ஒரு கோடி பேர் கேரளாவில்.
யாரு? கேரளா.
ஆந்திராவில் வந்து மகேஷ் பாபு ஃபேன்ஸ் எல்லாமே இங்கே வந்துட்டாங்க, ஜெகன்மோகன் ரெட்டி ஃபேன்ஸ் வந்துட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் நீங்கள் கால்குலேட் பண்ணணும்.
முதல்ல உங்க தொண்டர்களுக்கு எஸ்ஐஆர்ல ஓட்டு வந்துருச்சா? அதை போய் பார்த்தாங்களா?
அது வரலனாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் உள்ளே போய் நாங்களே எல்லாத்தையும் அமைக்க விட்டு வந்துடுவோம். அதெல்லாம் நாங்கள் வந்து பக்கா பிளானில் இருக்கோமா. ஸோ எங்களுடைய வெற்றின்றது யாராலையும் தடுக்க முடியாத ஒரு வெற்றியாக இருக்கும். ஒருவேளை நாங்கள் இந்த தேர்தலில் தோத்துட்டா கூட, ஒருவேளை நாங்கள் தோத்துட்டா கூட
ம். திமுக காரன். ம்.
பனையூர் அலுவலகத்தை இடிச்சுட்டு அதை ஒரு சட்டமன்றம் மாதிரி கட்டிட்டு அதில் நாங்கள் தனியாக ராஜ்யம் பண்ணுவோம். எங்கள் உலகம் தனி.
சரி, ஓகே. அப்ப வந்து அந்த பனையூர் பகுதியை வந்து யாருமே போகக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்ட பகுதியா மாத்திரு மாத்திதான் ஆகணும்.
ஆமாம், தனி. அங்கே சட்டமன்றம் தனியாக சட்டமன்றம் நடக்கும்.
ம். சரி சரி.
சபாநாயகர் யார் தெரியுமா?
ம்.
அப்பா உள்ள இந்த பக்கம் வந்து வேற யாரையாவது போடுவோம்.
புஸ்ஸி ஆனந்த் போட்டுருங்க.
விஜயோட அப்பா இருக்கார்,
ம், கரெக்டா இருக்கும்.
அவரை போட்டுருவோம்.
ம். இவ்வளவு நேரம் ரொம்ப அருமையா அவதூறு கருத்துக்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம் சார்.
சரி.
நன்றி.
ம்.